Surya அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்குன்னு பார்த்து மலை மலையாக அப்டேட்டை குவிச்சிருக்காங்க.
ஆமாம், மலை மலையாக அப்டேட்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. மலை மலைலாம் ஏறி ஆடி பாடி நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் அவர் கேட்கணுமா, ஆந்திரா பிட்டு அள்ளி விட்டுருக்கிறாரு.
ஓகே. ஆமாம். ம். ம். சரி, ஓகே.
என்ன ஒன்று, இந்த ஆடி மாதத்தில் ரிலீஸ் ஆகிருக்குது. கொஞ்சம் ஆடி மாதத்து அம்மன் பாடல்கள் சாயலில் பலிபீடத்தை நோக்கி போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ம்.
அங்கே யாரை பலி கொடுக்க போகிறாரு என்னன்றது தெரியல. ரசிகர்களை பலி கொடுக்க மாட்டாருன்னு
தெலுங்குல போடும்போது செம்ம மாசாக போட்டுறாரு, பெரிய பெரிய ஹிட் ஆகுது. ஆனால் தமிழில் போடும்போது ஏதாவது ஒரு சில பாட்டு அந்த மாதிரி ஹிட் ஆகுதே தவிர மற்ற பாட்டெலாம் வந்து அந்த மாதிரி ஆகலை.
நீங்கள் சொல்கிற அந்த டிஎஸ்பி இது நானும் கவனிச்சிருக்கேன். கொஞ்சம் தெலுங்குனா ஒரு படி ஹைப்பாக இருக்கும். அந்த டீசரில் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கே திருப்பி திருப்பி நம்ம டீசரை பார்க்குற மாதிரி இருந்தது. நம்ம கார்த்திக் சுப்புராஜ்னாலே உங்களுக்கு கேட்க வேணாம், ரஜினியையே நமக்கு பழைய ரஜினியாக காமிச்சவர்.
ஓகே.
நடிக்க வந்த புதுலேயே ரெண்டு நாள் உயரம் கம்மியாக அப்படின்லாம் நிறைய கிண்டல்லாம் பண்ணாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த கிண்டலுக்காக தான் அவர் இந்த உயரம் கம்மியாகவே ஒரு படத்தில் வந்து முதுகுரு குனிஞ்ச மாதிரி கூணு விழுந்த மாதிரி பேரழகான படத்துக்கு பேரை வச்சுட்டு ஒரு ரெண்டு மூன்று படங்களாக பெரிய வெற்றி கிடையாது.
பே பேரழகன்னு வச்சுருப்பாங்க அந்த படத்துக்கு.
இந்த படத்தின் மூலயமா அந்த வெற்றியை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற வெறிய.
ம். Surya அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்குன்னு பார்த்து மலை மலையாக அப்டேட்டை குவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
Surya ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து அப்டேட் வந்திருக்கு, kanguva லேருந்து அப்டேட் வந்திருக்கு.
ஆ
பார்த்தீங்களா Surya forty four teaser?
பார்த்தேன் பார்த்தேன் மலை மலையாக அப்டேட்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. மலை மலைலாம் ஏறி ஆடி பாடி அந்த அப்டேட்டில் kanguva பாடல் பிரமாதமாக இருக்குது.
சரி, ஓகே. kanguva பாடல். ம்.
உண்மையாகவே அந்த நெருப்பு, சூ Surya ஆடுறது, Surya வந்து ஒரு ரெண்டு மூன்று படங்களாக பெரிய வெற்றி கிடையாது.
ம். ம். ஆமாம்.
இந்த படத்தின் மூலயமா அந்த வெற்றியை அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற வெறி அவருடைய பாய்ச்சல்லையும் இந்த ஆக்ஷன் அதில் சீக்வன்ஸ்லையும் தெரியுது.
ம். ம்.
உண்மையாகவே பாராட்டணும். ஏன்னா வருத்திக்கிட்டு நடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது உடம்ப.
ம்.
அதுவும் நெருப்பு, பாட்டே நெருப்பு தான்.
ம்.
ஆதி நெருப்பு Fire song, fire song தான் அதை வெளியிட்டிருக்கிறாங்க.
ஃபயர் fire song. ம். ம். ம்.
பிரமாதமாக இருக்குது. டிஎஸ்பி தான் நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் அவர் கேட்கணுமா, ஆந்திரா பிட்டு அள்ளி விட்டுருக்கிறாரு,
ஓகே. ஆமாம். ம். ம். சரி, ஓகே. ஆந்திரா போயிட்டு.
அள்ளி விட்டுருக்கிறாரு.
ம்.
அது மாதிரி விவேகா, பாடலாசிரியர் விவேகா ரொம்ப நல்லா இருக்கார்.
ம்.
இந்த விவேக்னு ஒருத்தர் இடையில வந்தார், பண்ணிகிட்ருக்காரு.
ம். ம். ம்.
இவர் விவேகா ரொம்ப நல்லா எழுதுவார், நல்லா எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
நல்லா அர்த்த புஷ்டியான வரிகள், மீனிங்லெஸ் பாடல்கள் நிறையாவா நம்ம கே கேட்டிருப்போம்.
ம். ம்.
இது வந்து ஆதி நெருப்பு, அது மாதிரி அதுக்குள்ளார வர்ற அந்த இடையில ஒரு பீட்டை சொருகிறாங்க பாருங்கள்.
ம். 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 ம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்லாம்.
ஆ. ஓகே. ஆ.
அதனால தான் அந்த வார்த்தையை சொன்னேன் நான், அர்த்த புஷ்டியான பாடல்கள்னு.
ஓகே. ம்.
பிரமாதமாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த ஆடி மாதத்தில் ரிலீஸ் ஆகிருக்குது. கொஞ்சம் ஆடி மாதத்து அம்மன் பாடல்கள் சாயலில் இந்த நேரத்தில் வந்ததுனாலே என்னவோ தெரியல, நமக்கு இப்படி கொஞ்சம் தோணுச்சு.
சரி, ஓகே. சரி, ஓகே.
ஆனால் அந்த தோன்றலை வந்து சூர்யாவோட ஆக்ஷன் ரியாக்ஷன் அதெல்லாம் அந்த கலப்புறார், பட்டையை கலப்புறாரு.
ம். ம்.
ஒரு உண்மையாக சொல்லப்போனால் அது பலிபீடத்தை நோக்கி போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ம்.
அங்கே அதுக்கு பாட்டு பாடிக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது.
ம்.
யாரை பலி கொடுக்க போகிறாரு என்னன்றது தெரியல.
ம்.
நிச்சயமாக ரசிகர்களை பலி கொடுக்க மாட்டாருன்னு நம்புவோம்.
ம்.
அப்புறம் இப்போ இல்லை, அவர் அப்போலேருந்தே அவர் நடிக்க வந்த புதுலேயே ரெண்டு நாள் உயரம் கம்மியாக அப்படின்லாம் நிறைய கிண்டல்லாம் பண்ணாங்க.
ம். ஆமாம்.
அந்த கிண்டலுக்காக தான் அவர் இந்த உயரம் கம்மியாகவே ஒரு படத்தில் வந்து முதுகுரு குனிஞ்ச மாதிரி கூணு விழுந்த மாதிரி பேரழகான படத்துக்கு பேரை வச்சுட்டு உண்மையாக ஏவிஎம் நிறுவனம் தயாரிச்சதுன்னு நினைக்கிறேன் அந்த படம்.
பே பேரழகன்னு வச்சுருப்பாங்க அந்த படத்துக்கு. ம். ம். ம்.
அதில் நடிச்சிருப்பார், போராடி வந்தார். அதுக்கப்புறம் அதுக்கு பாலாவோட இயக்கத்தில் நடித்த பிறகு அவரோட நடிப்பில் நிறைய, அதுக்கு முன்னாடியே அவர் கண்ணு நல்லா ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும், நல்லா கூர்மையான கண்கள்ன்ற மாதிரி.
ம். ம்.
இந்த பாட்டு மாதிரியே இந்த பர்த்டேக்கு முதல் நாள் அந்த நம்ம கார்த்திக் சுப்புராஜ் டீசர், அது சந்தோஷ் நாராயணன் மியூசிக்லாம் அதுவும் உண்மையாக பிரமாதமாக இருக்குது.
ம். அந்த டீசர். ம்.
அந்த டீசரில் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கே திருப்பி திருப்பி நம்ம டீசரை பார்க்குற மாதிரி இருந்தது. அதுவும் ராயல் எஸ்டேட்டுன்னு போட்டு அதுக்கு முன்னாடி ஏதோ கடல்லேருந்து யார் வர்றா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ இங்கிலீஷில் டைலாக்லாம் போட்டு, நம்ம கார்த்திக் சுப்புராஜ்னாலே உங்களுக்கு கேட்க வேணாம்.
எஸ்டேட் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்ருக்காங்க. ஆ. ஓகே.
ரஜினியையே நமக்கு பழைய ரஜினியாக காமிச்சவர் பேட்டையா அந்த படத்தில்.
ம். ம். ஆமாம், பேட்டை. ம்.
ஏன்னா ரஜினி வந்து மற்ற படங்கள்லாம் பண்ணார், ஆனால் வந்து பேட்டை வந்து ரஜினி நமக்கு அந்த காலத்து ரஜினியாக திருப்பி அதே லுக்கில் கொண்டு வந்திருந்தார்.
ஃபேன்ஸுக்கெலாம் என்ன ஒரு இஷ்டமோ அந்த மாதிரியான ஒரு ரஜினி.
ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்ப அதான் அந்த மாதிரி. அப்போ சூர்யாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அந்த கேமராவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அது பிரமாதமாக இருந்தார். இப்போ நீங்கள் இப்போ இந்த இதில் பார்க்குறதுக்கும் இந்த கங்குவாவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆதிவாசி மாதிரி ஒரு கெட்டப்பில் இருக்கிறாரு.
ஆமாம்.
அதனால் இதில் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த கார்த்திக் சுப்புராஜ் இன்னும் பேர் அறிவிக்கலை, இந்த படத்தில் பிரமாதமாக இருக்கார். என்ன ஒன்றுன்னா கையில் தம்மோட வராரு எங்கெங்கேருந்து. ஏன்னா ரஜினி, விஜய் எல்லாருக்கும் எதிர்ப்பு தெரிவித்த அரசியல் கட்சிகள் சூர்யா தம் நாளைக்கே அநேகமாக அன்புமணி ராமதாஸ்லேருந்து கடிதம் வரலாம்.
டீசரை வச்சு கலாய்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து சூர்யாவோட நடிப்பு அவ்வளோ மிரட்டலாக இருக்குது, ஆனால் பின்னாடி நடந்து வரவங்கெல்லாம் வந்து குரூப்பில் டூப் மாதிரி நடந்து வராங்களே அப்படின்ற மாதிரிலாம் நடந்து.
அது என்னன்னா சூர்யாவை ஹைலைட் பண்ணணுங்கிறதுக்காக டைரக்டரே அவங்கள வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருப்பார் சூர்யா.
ஓ.
இப்போ அதனால உங்களுக்கு சூர்யாவோட நடிப்பு வந்து பளிச்சுன்னு தெரியுது, பளிர்னு நமக்கு வந்து பேச வைக்குது.
ஒரு ஓகே.
அதுதான்
இப்போ அதே மாதிரி டிஎஸ்பி மேலே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்கண்ணே. அவர் வந்து தெலுங்குல போடும்போது செம்ம மாசாக போட்டுறாரு, பெரிய பெரிய ஹிட் ஆகுது. ஆனால் தமிழில் போடும்போது ஏதாவது ஒரு சில பாட்டு அந்த மாதிரி ஹிட் ஆகுதே தவிர மற்ற பாட்டெலாம் வந்து அந்த மாதிரி ஆகலை. இந்த kanguva பாடல் கூட வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங்காக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அம்மன் பாட்டு மாதிரி தான்.
ஆ.
எனக்கு என்னமோ அதில் ஒரு பாயும் புளி பாய்ச்சல்லாம் தெரியுது. உங்களுக்கு ஒருவேளை இந்த ஆடி மாதத்தில் வந்ததுனால அம்மன் பாட்டாக தோணலாம். அது போக போக பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்றா கதைக்கு என்ன தேவையோ அதை எடுத்திருப்பாங்க. அது நமக்கு தனியாக பார்க்குறப்ப இப்படி தெரியும். ஆனால் உண்மையாக இல்லை, லிரிக்ஸ் வரிகள்லாம் பிரமாதமாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த டிஎஸ்பி இது நானும் கவனிச்சிருக்கேன். கொஞ்சம் தெலுங்குனா ஒரு படி ஹைப்பாக இருக்கும், கம்மியாக இருக்கும். அதே என்னென்ன நீங்கள் வந்து முன்னாடி விக்ரம் கூர் படத்துக்கெல்லாம் போட்டார் சுசி கணேசன் டைரக்ஷனில், அதெல்லாம் பிரமாதமாக இருந்தது. டிஎஸ்பி தான் அது சாங்கு, ஸ்ரேயா அவங்களாம், ஆ கந்தசாமி அதெல்லாம் நல்லா தான் இருந்தது.
கந்தசாமி.
ஸோ இந்த ஒரு பாட்டை வச்சு மட்டும் நம்ம சொல்ல முடியாது, அடுத்தடுத்து வர.
ஏன்னா முன்னாடியே வந்து அந்த டீசரில் வந்து அந்த கங்கா கங்கா kanguva அப்படின்ற மாதிரி ஒரு இது இது ஒன்று வந்தது, அதெல்லாமே வந்து நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், டைலாகு
இந்த பாட்டு வந்து இப்படி இருக்கு.
இந்த பாட்டு அதான். இப்போ நான் அது என்னென்னா, நமக்கு நம்ம மக்களுக்கு வந்து இந்த டைம் ஆடி மாதங்கிறனால அதோட ஒப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, கடவுள் ச பாடல் செயல் ஒரு பாடல் இருந்தால் தான் என்ன தப்பு, ஓகேங்களா? அந்த கடவுளே சூர்யாவை கை தூக்கி விடலாம், டிஎஸ்பியை கை தூக்கி விடலாம், இந்த படத்தை கை தூக்கி விடலாம், ஓகேங்களா?
நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளராக அவர் வந்து ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க சூர்யாவோட வளர்ச்சியை பற்றி. அவர் வாழ்க்கையில் வந்து என்னென்ன மாதிரியான தடைகள்லாம் தாண்டி வந்திருக்காரு, அவர் அவரோட வாழ்க்கையில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் அவர் வந்து பண்ணதுனால இந்த இடத்துல வந்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக விஜயோட சேர்ந்து அந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிற படம் பண்ணதுனால தான் இந்த லெவலில் ஹைப் ஆகியிருக்கிறாரு. என்னதான் சிவகுமார் சாரோட பையனாக இருந்தாலும் அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி ஜோதிகாங்கிற ஒரு ஹீரோயினோட காதலராக கணவராக இருந்ததும் அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான், ஓகேங்களா?
ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு தகவல் ஒன்று இருக்குல்ல, அதாவது ஜோதிகா அவங்க தான் வந்து அவங்களுக்கு வந்து காக்கா காக்கா வாய்ப்பை வந்து வாங்கி கொடுத்தாங்க, இந்த படத்தை பாருங்க அந்த அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்கல்ல.
அது நம்ம இப்போ பழசெல்லாம் கிளற வேணாம் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
ம் ம்
ஒரு கேரக்டருக்கு பொருத்தாமல் ஒருத்தர் வந்து ஒரு டைரக்டர் வந்து, அதுவும் கௌதம் வாசுதேவ் மேனன் மாதிரி ஒரு டைரக்டர் வந்து அதில் வந்து உட்கார வைக்க மாட்டாங்க. சூர்யாட்ட நீங்கள் வந்து பார்க்க மூர்த்தி சிறுசானாலும் கீர்த்தி பெருசுன்னு தமிழில் சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஹீரோ surya பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்டு தான் இருப்பார்.
ம்
ஆனால் படத்தில் வர்றப்ப பார்த்தீங்கன்னா அப்படி ஜெய்ஜாண்டிக்காக அவரை கொண்டு வந்துடுறாங்களே, அவர் ஸ்டூல் மாதிரி ஷூ போடுறாரு, அது போடுறாரு, இது போடுறாரு, அதெல்லாம் தெரியவே தெரியாது சூர்யாவை பொறுத்த வரைக்கும். அதுதான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட். அதுக்காக அவர் எடுத்துக்கிற ஹோம் ஒர்க், டயட்டில் அப்படி உடம்பு அப்படி சிக்ஸ் பேக்கெல்லாம் நம்ம மொத மொத ஆ பண்ண தமிழ் தமிழ் ஹீரோ இல்லைங்களா?
ஏன்னா அந்த சிக்ஸ் பேக் வைக்கிறதுல அவர் தான் வந்து முத முதல்ல வந்து எப்படி சொல்கிறது ட்ரெண்ட் ஆக்குனவர்.
ஒரு பெரிய இடத்துல இருந்து வந்துட்டு நமக்கெல்லாம் சிவகுமார் சார் மாதிரி ஒரு அப்பா இருந்திருந்தால் நம்ம இப்படிலாம் இறங்கி கஷ்டப்படுவோமான்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. புரியுதா உங்களுக்கு? எல்லாருக்கும் எல்லாமும் அமைஞ்சிடாது. ஒருத்தங்க ஜெயித்த பிறகு ஈஸியாக நம்ம சொல்லலாம். பட் இந்த ஹீரோக்கெல்லாம் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் கடின உழைப்பை போட்டுட்ருக்காரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி ஈஸியாக நம்ம வந்து இவங்களால தான் அவருக்கு அந்த படம் கிடைச்சிது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவர்கிட்ட இருக்கிற சில ஒழுக்கம் நெறிமுறைகள் இருக்குல்ல, அதுதான் அவரை உயர்த்தி இருக்கும், உயர்த்திக்கிட்டு இருக்குது கண்டிப்பாக.
அதே மாதிரி அவர் கூட அந்த வச்சுக்கிட்ட அந்த காம்போ டைரக்டர்ஸ், அவர் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போது பாலா அவர்களை சொல்லலாம், அப்புறம் வந்து கௌதம் மேனன் அவர்களெல்லாம் சொல்லலாம்ல.
ஆமாம்,
ஆனால் அவர்களோட இப்போ ரீசெண்டாக வந்து படங்கள் பண்ணாதது, அவங்கள படங்களை வந்து தவிர்க்கிறது அப்படின்றது வந்து
இப்போது இதுக்கு ஈஸியாக ஒரு பதில் சொல்லிடலாம். நான் அவர் டைரக்டரை மட்டும் கூட காம்போவாக வச்சுக்கல, ப்ரொடியூசர்ஸ் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு உறவினர் ஞானவேல் ராஜா, அதே மாதிரி அதாவது ஸ்டுடியோ கிரீன், அதே மாதிரி டூ டி, அதே மாதிரி எஸ்ஆர் பிரபு அவங்களோட ட்ரீம் வாரியர், இதெல்லாம் கூட அவங்களையும் அவர் அவர் வந்து அப்போலேருந்தே அதை ஒரு கட்டு கட்டுக்கோப்பாக வச்சுட்டு கூட அவங்க கூடயும் ட்ராவல் ஆகிறார், வெளிப்படங்களுக்கும் பண்ணுறாரு. நீங்கள் கேட்குறது பாலா, கௌதம் வாசுதேவ மேனன் இவங்கெல்லாம் விட்டுன்னா எந்த ஹீரோ வந்து ஒரே டைரக்டரோட எஸ்பி முத்துராமன் கூட கமலும் ரஜினியும் பண்ணதுக்கப்புறம் எந்த ஹீரோ ஒரே டைரக்டரோட இப்போ அப்படி நீங்கள் கேட்குறீங்களா? அப்படி பார்த்தா விஜய்க்கு வந்து பேரரசு அவரும் அப்படி ஹிட்டு கொடுத்துருக்கிறாரு. ஏன் விஜய் திருப்பி திருப்பி பேரரசு போடல? எல்லாருக்குமே உள்ளது. ரெண்டாவது நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்,
இல்லைன்னா படம் ஒத்துக்கிட்டு அதுலேருந்து வெளியே அந்த மாதிரி யாரும் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
பண்ணலன்னா அதுதான் அது என்னடா நம்மளை இவ்வளோ பெருசாக ஆளாக்கி விட்ட ஒரு டைரக்டர் பாலாவே வச்சுக்கோங்களேன், இப்படி இருக்கிறாரு, சரி அவரோட கமிட் ஆகும்ன்ட்டு கமிட் ஆகிருப்பார். இவங்க பழைய நினப்புலையே இப்போ உங்களை உங்கள் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு வந்து ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு வந்து திடீர்னு வந்து உங்களை டாப் போட்டு கூப்பிட்டாலோ இல்லை உங்களை அதட்டினாலோ உங்களால் ஏற்றுக்க முடியுமா? இந்த ஃபீலிங்லாம் நிறைய இருக்குங்க. அதுவும் ஹீரோங்கிறப்ப அவர் இன்றைக்கி ஒரு பிம்பம் ஒரு பேக்ரவுண்டை கட்டமைச்சு வச்சுருப்பார். இப்போ பாலாலாம் பார்த்தீங்கன்னா அஜித் ஏன் ஒரு நாள் நடிச்சுட்டு வெளியில் வந்தார்? நீங்கள் டைரக்டராக ஜாம்பவானாக இருக்கலாம், ஆனால் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் என்ன தான் டைரக்டருங்க டைரக்ட் பண்ணாலும் கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லப்பட்டாலும் ஹீரோ வேல்யூங்கிறது வேறு தானே. ஒரு ஹீரோவை நம்பி தானே ப்ரொடியூசர் வந்து காசை போடுறாரு, ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க, இதெல்லாம். ஸோ இதை நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி கௌதம் வாசுதேவ் மேனனும் ரெண்டு பேருமே வெளியில் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேறு ரெண்டு பேர் கூடயுமே பண்ணுறதா கமிட் ஆகி பண்ணல.
ஆமாம், துருவ நட்சத்திரம் அப்புறம் வணங்கான், இந்த ரெண்டு படமுமே படம் பண்ணல.
ஓ வணங்கான், அதான் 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 இது வணங்கான் இப்போ இவர் பண்ணுறாரு, அருண் விஜய் பண்ணுறாரு.
அருண் விஜய் அவர் நடித்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
இப்போ பேர்லேயே இருக்குல்ல வணங்கான், பாலாவுக்கு இவர் வணங்காமல் இருந்திருப்பார், அன்னைக்கு வணங்கி இருந்திருப்ப வணங்கி இருந்திருப்பார். அதுதான் அவங்களுக்குள்ளார சில இதெல்லாம் ஆட்சியில் கிளாஷ், அமீர் அறிக்கையெல்லாம் விட்டார்ல, அது வந்து நம்ம யார் சார்பாகவும் பேச முடியாது. பத்தாம் கிளாஸ் வாத்தியார்னே வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த பத்தாம் கிளாஸுக்கு மட்டும்தான் சயின்ஸ் இருக்க முடியும். ஆனால் ஒரு சயின்டிஸ்ட்டுங்கிறவன் வந்து பெரிய லெவலில் போயிருப்பாப்புல. இன்றைக்கி பத்தாம் கிளாஸ் வாத்தியார் சொல்கிறத வந்து நம்ம கேட்க மாட்டோம்ல. இதுதான் இது இந்த மாதிரி தான் இதை நினச்சிக்கணும் நம்ம. இது யாரும் விரோதம் இதுன்னு இல்லை, திருப்பி கூடுறதுக்கு அவங்களுக்கு உள்ளார ஏதோ மனம் இது, அவ்வளோதான்.